சக்தி ஜோதிடர். இன்றைய ஆன்மீக சிந்தனை சிவராத்திரி. அம்மாவுக்கு ஒன்பது ராத்திரி நவராத்திரிங்க, சிவனுக்கு ஒரு ராத்திரி சிவராத்திரிங்க. இந்த சிவராத்திரியில் வில்வத்தால் சிவனை அர்ச்சனை பண்ணி விரதம் இருப்பவர்களுக்கு வேண்டிய வரங்கள், தடைப்பட்ட திருமண காரியங்கள், வீடு கட்ட யோக நிலைகள், அது போன்ற சகலவிதமான முறைகளும் நமக்கு சௌபாக்கியங்களை ஏற்படுத்தி கொடுத்து மன அமைதிகள்ன்றது கொடுக்குங்க. இதில் வந்து பன்னெண்டு ராசிக்காரர்கள் சிவராத்திரி அன்று என்னென்ன பொருட்கள் அபிஷேகங்களுக்கு ஆறு கால பூஜை நடக்குங்க. எல்லா சிவன் கோயில்களிலுமே, கோயம்புத்தூரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா சிவன் கோயில்களுமே ஆறு கால பூஜை நடக்குங்க. உங்களுடைய தகுதிக்கு ஏற்பவாறு பன்னெண்டு ராசிக்காரர்கள் என்னென்ன பொருளை வாங்கி கொடுத்தால் அவர்களுடைய வாழ்வில் தடைப்பட்ட காரியங்கள் முன்னேற்றம் அடைகிற ஒரு வாய்ப்பு கொடுக்கும். இப்போ ஒருத்தருக்கு ஒரு யோசனை இருக்கும் இல்லைங்களா, நான் இந்த ராசிங்க, நான் இந்த ராசிங்க, அப்புறம் எந்த பொருளை வாங்கி கொடுக்கணுங்க, எங்கள் ராசிக்குன்னு ஒரு பொருளும் இருக்கிற வாங்கி கொடுக்க அப்படின்னா இருக்குங்க, கண்டிப்பாக இருக்குது. ஸோ அப்போ என்ன மாதிரி பொருட்களை சிவராத்திரி அன்று அபிஷேகத்துக்கு நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுடைய பாவங்கள், பிணி பீடைகள், தடைப்பட்ட காரியங்கள், ஸோ அது அத்தனையுமே உங்களுக்கு முடிகிற வாய்ப்புகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. மேச ராசிக்காரர்கள் பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா மன அமைதி, தெளிவு பிறக்குங்க. மனதில் இருக்கக்கூடிய குழப்ப குழப்பங்களாகப்பட்டது நீங்கும். மேசராசிக்காரர்கள் சிவராத்திரி அன்று பால் வாங்கி கொடுக்கணுங்க. ரிஷபராசிக்காரர்கள் பஞ்சாமிர்தம் செஞ்சு கொடுங்க. பஞ்சாமிர்தம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா மனக்குழப்பங்கள் விலகும். பொதுவாகவே மனக்குழப்பமாக இருப்பீங்க, ஒரு சங்கட்டமாக இருப்பீங்க. ஸோ அந்த உடம்பு தொந்தரவுகளும் இருக்குங்க. அந்த தொந்தரவும் நீங்கி போடுங்க. பஞ்சாமிர்தம் செஞ்சு கொடுங்க. அதே போல் மிதுன ராசிக்காரர்கள் தேன் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு லிட்ரு, அரை லிட்ரு, கால் லிட்ரு, நூறு மில்லியாவது வாங்கி கொடுக்கலாங்க. தேன் வாங்கி கொடுத்தீங்கன்னா வாக்குத்திறன் அதிகரிக்கும், தொழிலில் வெற்றி நடை போடக்கூடிய ஒரு வாய்ப்புகள்ன்றதும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். செய்து பயன்பெறுங்க. கடகராசிக்காரர்கள் பஞ்சகவ்யம்ன்றதை வாங்கி கொடுக்கணுங்க. அபிஷேகத்துக்கு பஞ்சகவ்யம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உடல் வந்து நலம் பெறுங்க. உடம்புல இருக்கிற பிணிப்பீடைகள், மன குழப்பங்களாகப்பட்டது அகண்டு போடுங்க. சிம்மராசிக்காரர்கள் வெள்ளை எள்ளுங்க, வெள்ளை எண்ணெய் அதே மாதிரி நல்லெண்ணெய் வாங்கி கொடுக்கணுங்க. இது ரெண்டுமே செஞ்சு சிம்மராசிக்காரர் செஞ்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கிற தோஷங்கள் நீங்குங்க. இப்போ கண்டச்சனி இதோ இது போயிட்டுருக்குங்க, அதை நீங்கி போடும். இந்த அஷ்டம சனி பெரும் பாதிப்பு இல்லாமல் தப்பிச்சுக்கலாங்க. கன்னியாராசிக்காரர்கள் தயிர் வாங்கி கொடுக்கணுங்க. இவங்க எப்போ பாரு மனசில் ஒரு திக்கு திக்குன்னு ஒரு கவலை ஓடிட்டே இருக்குங்க. இவங்க கன்னியாராசிக்காரங்களுடைய மனசில் எப்பயுமே ஒரு கவலை ஓடிட்டே இருக்குங்க. அந்த கவலையாகப்பட்டது உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்குங்க. துளாராசிக்காரர்கள் நீர் மோர் அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலாங்க. நீர் அந்த மாதிரி மினரல் வாட்டர் அந்த மாதிரி நீர், அதாவது அபிஷேகத்துக்கு அந்த மாதிரி கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாங்க. தொழில் வந்து தடையில்லாமல் நடக்கிற ஒரு வாய்ப்புகள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்ச கவரசம் வாங்கி கொடுக்கணுங்க. பஞ்ச கவரசம் விருச்சிக ராசிக்காரங்களை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற தோஷங்களும் கடன் நிவர்த்திகளும் கொஞ்சம் வந்து சால்வ் பண்ணுங்க. தனுசு ராசிக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் வாங்கி கொடுங்க அபிஷேகத்துக்கு. ஸோ நெல்லிக்காய் ஜூஸ் ஒரு ஒரு லிட்டர் வாங்கி கொடுங்க. உங்களுடைய தோஷங்கள் நீங்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்களும் தொழில் வளர்ச்சிகளாகப்பட்டதும் ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருக்கிற கோப நிலைகளாகப்பட்டதும் உங்களுக்கு மாறிக்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்க வில்வம் வாங்கி கொடுங்க. உங்களால் முடிஞ்சால் வில்வம் எங்கேயாவது மரத்தில் இருந்ததுன்னா பறித்து கொடுங்க. ஸோ உங்கள் நிதி நிலைமைகளாகப்பட்டது முன்னேற்றங்களை கொடுக்கும். மன குழப்பங்களும் அகண்டு போகுங்க. இந்த ஏழரை சனியுடைய தாட்டத்தில் அந்த முடிகிற ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. ஸோ இதுக்கு மாதிரி நல்வாழ்வுக்கு கிடைக்குங்க. ஸோ அதனால் இது பண்ணிக்கோங்க, எந்த பாதிப்பும் இல்லாமல் தப்பிச்சுக்கலாங்க. கும்பராசிக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி தண்ணீர் வாங்கி கொடுக்கணுங்க. கஸ்தூரி தண்ணீர்னு இந்த பூஜா ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க, வாங்கி கொடுங்க. நல்ல அந்தஸ்தான நிலைகள்ன்றதும் தடைப்பட்ட காரியங்களை முடிக்கிற வாய்ப்புகளும் புத்திர பேர்களும் தொழில் வாய்ப்புகள்ன்றதும் கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குங்க. கடைசியாக மீனராசிங்க. மீனராசிக்கு ம மரப்பட்ட நீர்ப்பட்ட அதை வந்து வாங்கி கொடுக்கணுங்க. மரப்பட்ட நீர்ப்பட்டன்றதை வாங்கி கொடுக்கணுங்க. அது பூஜா ஸ்டோரில் கிடைக்குங்க. உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிற தடைகள் விலகி ஐஸ்வர்யங்களாகப்பட்டதுன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சு பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். சிவசக்தி ஜோதிடர், சிங்காநல்லூர், கோவை.